ஹலோ கைஸ், எல்லோருக்கும் வணக்கம். SSC CONSTABLE GD 2023. So இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரிட்டன் டெஸ்ட் எழுதுனதுக்கு வந்து ரிசல்ட் வந்துருச்சு. அடுத்தது நீங்கள் ஃபிசிக்கலுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கீங்க. ஃபிசிக்கல் ரெடி ஆகிட்டு இருக்கும்போது வந்து நீங்கள் கவனத்தில் வச்சிக்க வேண்டிய சில விஷயங்கள், அதாவது நோட்டிஃபிகேஷனில் என்ன சொல்லியிருக்காங்க. ஏன்னா நீங்கள் வந்து உங்களில் நிறைய பேர், அதாவது 80% பேர் வந்து நோட்டிஃபிகேஷன் நிச்சயம் ஃபுல்லாக படிச்சிருக்க மாட்டீங்க. ஸோ அதில் கொடுத்துருக்க இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து படித்து உள்வாங்கணும். ஸோ அதுதான் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் என்னென்னா உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் ஃபிசிக்கல் ரிகார்டிங் என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அதை பற்றி நாம் வந்து இந்த வீடியோ வழியாக பார்க்க போகிறோம். ஓகே ரைட், இதில் பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் இதை நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கணும். பிஎஸ்டி அங்கே போனதுக்கப்புறம் பிஎஸ்டி பிஇடி இது ரெண்டு சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பிஎஸ்டி அப்படிங்கிறதுனா ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட்டு, அதாவது உடற் தகுதி தேர்வு. ஓகே, இது என்ன பண்ணால் physical efficiency test. Physical efficiency test அப்படின்னா உடல் திறனறி தேர்வு. ஓகே, ஸோ இதை நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கணும். Based on the performance in computer based examination, candidates will be shortlisted for PST, PET by the commission. Okay, physical standard test and physical efficiency test will be conducted at various centers finalized by the CAPF. Okay, so உங்கள் வந்து நம்ம தமிழ்நாடு உங்களை பொறுத்தளவு எங்கே நடக்கும் அப்படின்னா, ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா சிஆர்பிஎஃப் சென்னையில் இருக்க ஆவடியில் வந்து நடக்கும், வழக்கமாக அங்கே நடக்கும். அதுக்கப்புறம்னா ஐடிபிபி அது வந்துன்னா சிவகங்கையில் இருக்குது. ஓகே, சிவகங்கையில் இருக்குது, அங்கே வந்து நடக்கும். இது ரெண்டு இடத்துலையும் வந்து உங்களுக்கு வந்து நடக்கிறதுக்கான அதிகபட்ச வாய்ப்பு. இதுக்கு முன்னாடி வந்து அங்கே தான் நடந்திருக்கு. ரைட்டா? Finalised by the CAPF. Detailed scrutiny of the candidates eligibility documents will be undertaken at the time of DME. DMEங்கிறது என்ன அப்படின்னா டீட்டெயில் medical எக்ஸாமினேஷன். ஓகே, உங்களுக்கு வந்து ஃபிசிக்கல் டைமில் வந்து கொஞ்சம் செஸ்ட் அந்த செஸ்ட் உங்களுடைய டீட்டெயில்ஸ் மட்டும் செக் பண்ணுவாங்க. பட் எப்போ அப்படின்னா டீட்டெயில் medical எக்ஸாமினேஷன் நடக்கிறப்ப தான் உங்களுடைய டிவி, ஓகே, டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து நடக்கும். அந்த டைமில் தான் உங்களுடைய சர்டிஃபிகேட் ஃபுல்லாகவே வந்து நீங்கள் தயார் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ உங்கள்கிட்ட நான் வைக்கிற ரெக்வஸ்ட் என்னென்னா, இப்போயே வந்து அதை ஃபுல்லாக தயார் பண்ணி வச்சுருங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு வேண்டுகோள். Okay, therefore it will be the responsibility of the candidate to verify their eligibility as prescribed in this notice before appearing for. Okay, so அவங்களுடைய அப்பியரன்ஸ், அதாவது ஹைட்டு வெயிட்டு அதுக்கு ஏதாவது வந்து தேவையா, அது எல்லாத்தையும் வந்து இதிலே படிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. Ex servicemen are exempted from the PST PET. Okay, ex servicemen யாராவது வந்து கம்ப்ளீட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இதில் வந்து விலக்கு கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து அவங்க வந்து என்னென்னா இந்த பிஎஸ்டி வந்து அட்டன் பண்ணும். ஓகே, அது வந்து சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய ஹைட்டு வெயிட்டு இதை மட்டும் நீங்கள் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி இங்கே மென்ஷன் பண்ணுவாங்க. Height, chest and weight for the record purpose அப்படின்னு. ஆனால் வந்து அவங்களுக்கு வந்து ரன்னிங் இந்த மாதிரி இது கிடையாது. அடுத்தது நீங்கள் வந்து ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்டில் வந்து male கேண்டிடேட்டாக இருந்தீங்க, male, அதுக்கப்புறம் வந்து ஃபீமேல். male கேண்டிடேட் இருந்தீங்கன்னா அவங்க 5 கிலோமீட்டர் வந்து 24 மினிட்ஸில் வந்து ஓடி முடிக்கணும். ஓகே, அதே வந்து ஃபீமேல் கேண்டிடேட் இருந்தீங்கன்னா 1.6 கிலோமீட்டர் வந்து 8.5 நிமிஷத்தில் வந்து ஓடி முடிக்கணும். இது என்ன அப்படின்னா for candidates of Ladakh region. Okay, அது தவிர மற்ற எல்லாத்துக்கும் நாம் வந்து எதில் கணக்கில் எடுத்துக்கோம் அப்படின்னா இதுதான். மற்றதை பற்றி நம்ம கவலைப்படுங்கிற அவசியம் கிடையாது. தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து இதில் வந்துடும். மேலாக இருந்தால் வந்து 5 கிலோமீட்டர் ஓடி முடிக்கணும் 24 மினிட்ஸில். ஃபீமேலாக இருந்தால் 1.6 கிலோமீட்டர் வந்து 8.5 நிமிஷத்தில் வந்து ஓடி முடிக்கணும். ஓகே, ஸோ அடுத்தது அடுத்தது இதில் பாருங்கள், on reporting of female candidate for PST, PET and self declaration including about her pregnancy. இது வந்து லேடிஸ்க்கு வந்து சொல்லியிருக்காங்க. இதில் என்ன அப்படின்னா, இன்கேஸ் நீங்கள் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா அதை வந்து முன்னாடியே உங்களுக்கு வந்து அவங்க வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்துடணும். அப்படி கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, அந்த இதில் வந்து டிபார் பண்ணிடுவாங்க. பட் உங்களுக்கு வந்து டெலிவரி நடந்ததுக்கப்புறம் அந்த கன்ஃபைன்மெண்ட் டைம் முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் வந்து அதுக்குண்டான டேட்டு கொடுத்து உங்களை நடத்துறதுக்கான வாய்ப்பு கொடுப்பாங்க. ஓகே, ஸோ அதுதான் வந்து இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்தது ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட் பிஎஸ்டியில் வந்து physical standards for the post are as follow. இதில் ஹைட் எவ்வளோ இருக்கும் அப்படின்னா, நீங்கள் வந்து male கேண்டிடேட் இருந்தீங்கன்னா எந்த கேட்டகரியாக இருந்தாலும் சரி மினிமம் வந்து, அதாவது எக்ஸப்ட் எஸ்சி எஸ்டி மட்டும் இதில் கொடுத்துருக்காங்க. அதாவது ஓபிசி, இஆர், எஸ்சி எந்த கேண்டிடேட் இருந்தாலும் male கேண்டிடேட் வந்து 170 சென்டிமீட்டர் இருக்கணும். ஃபீமேலாக இருந்தீங்கன்னா 157 சென்டிமீட்டர் இருந்தாவே போதுமானது. ஓகே, அடுத்தது வந்து எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தால் மட்டும் என்ன அப்படின்னா வந்து 162 மேலாக இருந்தால், ஃபீமேலாக இருந்தால் 150 இருந்தாவே போதுமானது. 150 62.5. ஓகே, ஸோ இது வந்து ஞாபகம் வச்சுக்க வேண்டிய வந்து பாயிண்ட்டு. அடுத்தது chest. Male candidate should have following standards of the chest measurement. Okay, சாதாரண நிலை அன்எக்ஸ்பெண்டில் பார்த்தீங்கன்னா வந்து 680 சென்டிமீட்டர் வந்து இருக்கணும். ஓகே, அடுத்தது வந்து மினிமம் எக்ஸ்டென்ஷன் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 5 சென்டிமீட்டர் இருக்கணும். அப்போ 80 + 5 வந்து 85ஆக இருக்கும். உங்களில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நார்மலாகவே வந்து 82 இருக்கும். நல்லா எக்ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா வந்து 90 கிட்ட வரதுக்கு, 87க்கு மேலே வரதுக்கான அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஸோ இதே வந்து எஸ்டியாக மட்டும் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சாதாரண நிலை 76உம் விரிந்த நிலையில் வந்து 5 சென்டிமீட்டர் கூடுவோம், அதாவது 81 வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்தது வெயிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து weight proportion to the height as and age as per medical standards. Okay, இதை பற்றி நீங்கள் கவலை பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் எல்லாருமே வந்து வெயிட் கரெக்டாக தான் இருப்பீங்க. ஓகே, இதுக்கு வந்து அதாவது வெயிட் கரெக்டாக இருக்குமா இல்லையா அப்படிங்கிறதுக்கு ஒரே ஒரு கால்குலேஷன் நீங்கள் மனளவில் ஒரு என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் சொல்கிறேன். ஒரு மனக்கணக்கில் நீங்கள் போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய செஸ்ட்டு வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா, செஸ்ட்டு கரெக்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வெயிட்டு கரெக்டாக இருக்கீங்க அப்படிங்கிறதுல வந்து முடிவு பண்ணிக்க. ஓவர் வெயிட்டை பற்றி நீங்கள் கொஞ்சம் யோசிக்க வேண்டியது இருக்கணும். இப்போ நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன் ஓவர் வெயிட் என்ன, இப்போ மினிமம் பார்த்தீங்கன்னா வந்து 172 சென்டிமீட்டர் ஒருத்தர் இருக்குது அப்படின்னா இதில் வந்து 100 மைனஸ் பண்ணிக்கோங்க. ஸோ 72 கீழே, அதாவது 68லேருந்து இருந்தீங்க அப்படின்னா நல்ல வெயிட்டு. பட் மினிமம் வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 72 கீழே இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து நிச்சயம் செலக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. Okay, the candidate who are declared not qualified in physical standards, that is height, chest, may appear and appeal on the same day. அங்கே வந்து ஒரு போர்டு இருப்பாங்க, பிஓ வந்து இருக்கும், ப்ரொசீடிங் ஆஃபீஸர். ஓகே, அவங்க வந்து கமாண்டன்ட் ரேங்க்கில் வந்து இருப்பாங்க. அவங்ககிட்ட நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், அப்ளை பண்ணலாம். உங்களுக்கு வந்து ஹைட்டு வெயிட், இதுக்கு எதில் சொல்லியிருக்காங்க, ஹைட்டு செஸ்ட்டுக்கு மட்டும். ஓகே, ஏன்னா வந்து மறுபடியும் ஒரு டைம் செக் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லலாம். ஓகே, இது என்ன அப்படின்னா பிஎஸ்டிக்கு மட்டும், ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட்டுக்கு மட்டும். ஆனால் பிஇடிக்கு வந்து அந்த ஆப்ஷன் கிடையாது. There is no appeal in PET. இதுக்கு வந்து எந்த ஆப்ஷனுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி. Candidate of PST PET will be sole responsible of the CAPF. எதுனாலும் சரி அதுக்கு நீங்கள் தான் பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பேசிக் இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது. இந்த வீடியோலேயே நம்ம அதுதான் உங்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கோம். All the best.